உங்களை உங்களை காணுவதற்கு அதி விரைவாக வந்து கொண்டிருக்கிறார்.
ஆனா தவ வலிமையில சிறந்தவர்.
ஆமா ஆ
ஆனா அவர் இந்த உலகத்துக்கே முதல் குருவு.
ஆமா
அவரை காண வேண்டும், வணங்க வேண்டும்.
ஆமாங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
அவரை சீக்கிரம் நேரா வர சொல்.
குருவே, பாஞ்சால மன்னனை
ஆஹா
என்ன சொன்னார் பாஞ்சால மன்னன்?
நம்ம போய் பார்க்கலாம். உங்களை வர சொல்றாங்க.
நான் போலவா அவர் வருவா?
அவரு அப்ப வருவாரு. ஆ குருவே,
ஆனால் சுவாமி அம்மணி எந்த குறையும் கிடையாது.
எப்படிங்க இருக்கிறீங்க?
ஒரு வந்தான குருவே, மலர் பாதம் மாதம் குருவே போட்டிட போட்டிட மல்லிகை மலர் மட்டும் இந்த மன்னனை நான் பணிந்தேன்.
அம்மணி
இந்த கோடி மலரெடுத்து கும்பிட்டு உன் பாதமே காதருந்து மலர் பாதத்தை பணிந்தேன். சாமி, பல விதமான மலர்களை எடுத்து
சுவாமி
சாரி.
நானும் என்னுடைய தேவியும் உன் பாதத்திலே குமித்து அனைத்து கோடி வணக்கம் செய்திருக்கின்றோம்.
ஐயா வந்து வர கோடி விந்தையுள்ள பாஞ்சாலனே, ஐயா விந்தையுள்ள பாஞ்சாலனே, வந்திருப்ப கோடி காலம்
ஐயா, ஆ
பாஞ்சாலமன்னா இந்த வியாதி வியாசனுடைய பாதம் அணிந்தபடினால் என்று சீர சிறப்பாக சுகமாக வாழ்ந்திருப்பார்.
சரி, ஆ ஆகட்டும் சாமி.
சுவாமி, இருந்திருந்தாலும் எங்கள் இருவரையும் தேடி வந்த நோக்கம் என்ன சுவாமி?
அம்மா சலே கணங்களா
நாங்களும் இது சில சிந்தனையிலே மன கஷ்டத்தோடு இங்க அரண்மனையில ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம்.
பாஞ்சாலமன்னா, அப்ப இலை போல இருந்த முகம் உனக்கு தலை போல ஆனதென்ன, தலை போல ஆனதென்ன?
ஆ
சுவாமி,
காலையில்
ஆ
ஐந்து மணி அளவிலே ஒரு இலையாகப்பட்டது பனி துளி பட்டால் அந்த இலையாகப்பட்டது பலபல என்று தலதல என்று இருக்கும்.
ஆ ஆ உண்மை
ஆமா
தளிர்ந்திருக்கும்.
ஆனால் அதே இலையாகப்பட்டது,
ஆ ஆ
தம்பி, கம்முன்னு இருங்கடா.
ஏ தம்பி
இடம் புது இடமா இருக்குது, நாம சிறப்பா வந்திருக்கிறோம்.
சத்தம் போடாதீங்க.
டக்கு டக்குன்னு வேஸ்ட் ஒண்ணு கதையை நீட்டா கொண்டு போனதுக்காக நம்ம உட்காந்துருக்கோம். இருந்தபடி நான் என்று சுகமாக வாழ்வாய்.
ஆ
ஒரு இலையாகப்பட்டது காலையில் பனித்துளி பட்டால் தளதள என்று இருக்கும்.
உண்மைதான்.
அதே இலையாகப்பட்டது பன்னிரெண்டு மணிக்கு மேல் இருந்தால் சூரியனோட வெப்பம் பட்டு வாடி வதங்கி வடங்கி விட்டான்.
ஆ பத்து உண்மைதான்.
நீ பனித்துளி போல் இருந்த உன் முகமாகப்பட்டது
ஆமாங்க
ஆ
சூரியன் வெப்பப்பட்டு தளதளன்னு இருந்த முகம் இலை போல் இன்னைக்கு வாடி இருக்கிற காரணம் என்னப்பா?
ஆ ஐயா குருவே, எப்படி தெரியுமா?
ஆஹா ஆஹா
எனக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லாத காரணத்தினால் ஏக வளர்த்து ஏகத்திலே அழகான ஒரு பெண்மகள் பிறந்தார்.
சரி. ஆஹா ஆஹா சரி.
அது ஏகஜானி என்றும் திருமதி என்று சொல்லக்கூடிய பாஞ்சாலனுக்கு பிறந்ததால் பாஞ்சாலன் என்று பாஞ்சாலி என்றும், ஆமா திரௌபதி என்று பேர் வைத்ததுல
பாஞ்சாலி என்று பெயர் வைத்து அந்த அர்ஜுனனுக்காகவே பாஞ்சாலியை பெற்றெடுத்திருக்கிறீர்கள்.
சுவாமி.
உண்மைதான்.
அப்படி வைத்து
பாஞ்ச
ஆ
நாள் ஒரு வண்ணம் பொழுதொரு மேனியாக எங்கள் அரண்மனையில் அவர் துள்ளி விளையாடி கொண்டு வந்து கொண்டிருந்தார்.
ஆ சரி.
அப்படி இருக்கும் பொழுது அவர் யாருக்குன்னு பிறப்பெடுத்தா?
ஆஹா ஆஹா
அந்த அர்ஜுனனுக்காகவே பிறப்பெடுத்தார்.
ஆஹா
அப்படி பிறப்பெடுத்த வேளையில ஏதோ ஒரு கெட்ட செய்தியாக பாண்டவர்கள் ஐவரும் இறந்து விட்டார்கள்.
சரி. ஆஹா ஆஹா
பாஞ்சாலியின் நிலைமை என்ன என்று எங்கள் காதுக்கு எட்டன உடனே பாஞ்சாலிக்கு இதுக்கு மேல திருமணம் நடக்காதா, நம்ம புள்ள வாடி போயிடுவாளே என்று எண்ணி எங்க மனம் ரொம்ப கஷ்டப்படுது சுவாமி.
ஆஹா ஆஹா ஆஹா. கஷ்டம் மனசுதான் படுது. இன்ன வரல காலில் விழுவாத கிடக்குறீங்களே.
ஐயோ
ஆத்தா காளியாத்தா என் குடும்பத்தை காப்பாத்துன்னு கையெடுத்து கும்பிட்டு கீழே விழுந்தா ஆத்தா காப்பாத்துவா.
ஆமா
ஏ காளியாயி என் குடும்பம் கெட்டு போச்சு வந்து காப்பாத்துனா காப்பாத்துவாளா? எங்க வந்திருக்கிறீங்க?
முடியாது.
நான் வந்த விஷயமே அதற்காக தான் வந்திருக்கிறேன்.
அப்படியா?
அரக்க மாளிகையிலே பாண்டவர்கள் இறந்து விட்டார் என்று உலகமெல்லாம் வதந்தை.
ஆமா
என் மகளாகப்பட்ட பாஞ்சாலி அர்ஜுனுக்கு என்று பிறந்தவள்.
உண்மைதான்.
அர்ஜுனன் அரக்க மாளிகையில் இருந்திருந்தால் இந்த பாஞ்சாலி யாருக்கு கொடுப்பது?
யாருக்கு கொடுப்பது?
என்னை பார்க்கவர் நகைப்பாரு, நான் இட்ட சபதம் ஈடேறாது போயிடுமே அப்படி என்று நீங்கள் கேட்க வந்திருக்கிறீர்கள்.
ஆமா ஆமா சாமி.
எப்பா பாஞ்சாலமண்ணா, பாஞ்சாலமண்ணா,
சுவாமி
ஆ
நான் சொல்கின்ற வார்த்தை கவனமாக கேட்க வேண்டும். ஆ அந்த ஆதிமாயன் உள்ள வரை கலங்க முடிய வேண்டாம் அப்பா. அந்த ஆதிமாயன் உள்ள வரை கலங்க முடிய வேண்டாம் அப்பா.
மாயவன் இருக்கிற வரைக்குமா? சுவாமி நீங்க ஏதோ சொல்றீங்க, எங்களுக்கு என்னன்னு புரியல. என்ன சுவாமி?
புரியவில்லை.
என்ன மாயவர் இருக்கிறாங்க, எங்க பாண்டவர் இருக்கிறாங்க, என்ன சொல்றீங்க?
நீ யாருக்காக பாஞ்சாலி பேத்தெடுத்தீங்க?
அர்ஜுனனுக்குன்னே பெத்தெடுத்தேன்.
அர்ஜுனன் உன்ன மாதிரி என்ன உன்ன மாதிரிங்க இதெல்லாம் பொண்ணுக்கு பிறந்தவன் புறம்போக்கு பிறந்தவனவன்.
கிடையாது.
பாண்டவராய் ராஜாக்கள் தெய்வ அம்சத்தில் பிறந்தவர்கள்.
ஆமா,
யாருடைய அம்சத்தில் பிறந்தவங்க?
பாண்டவர்.
பாண்டவராய் ராஜாக்கள் தெய்வ அம்சத்தில் பிறந்தவர்கள்.
ஆ
உண்மைதான்.
அவருக்கு இறப்பு என்பதே கிடையாது. அந்த ஆதிமாயன் கோபாலகண்ணன் இருக்கும் வரை பாண்டவர்கள் என்பது கிடையாது.
சரி,
ஆனால் பங்காளி செய்த கொடுமையினால் பாண்டவர்கள் இப்ப எங்க இருக்கிறார் என்று புலப்படாமல் இருக்கிறது.
ஆ ஆ
உண்மைதான்.
ஆமாங்க.
அதை கண்டுபிடிக்க வேண்டும்.
ஆ
இதற்கு தானே வழிவகுக்கிறாய்.
ஆ
ஆமா
இந்த வழியை நான் சொல்கின்றேன்.
சாமி.
எப்படி சுவாமி?
பாஞ்சாலமண்ணா, பாஞ்சாலமண்ணா, அம்மா கோகிலாதேவி அம்மா, அந்த பாஞ்சாலியோடு பிறந்த அனுமந்தாதா என்று சொல்லக்கூடிய இருநூத்தி பத்து அடி கொண்ட எகுவில் இருக்குது அல்லவா?
சுவாமி சுவாமி. ஆ ஆ இருக்குது.
அந்த வில்லோடு பாஞ்சாலி பிறந்தால் அல்லவா?
ஆ
ஆமா.
அந்த வில்லை கொண்டு வந்து நிறுத்தி ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களுக்கு சுயவரம் அனுப்பி, இந்த வில்லை யார் வளைக்கிறாரோ, இந்த வில்லை யார் மச்சத்தை அடிக்கின்றாரோ, மச்சத்தை அடித்து கரம் பிடிக்கிறாரோ அவர்களுக்கே இந்த பாஞ்சாலி தரப்படும் அப்படி என்று ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களுக்கும் நீ சுயவரம் அனுப்ப வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த சுயவரத்தை கண்டு ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்கள் வருவார்கள்.
ஆ
இதை கேட்ட பாண்டவர்கள் காட்டுல இருந்தாலும் நாட்டுல இருந்தாலும் அவங்க
ஆ
இருந்தாலும் இருந்தாலும்
மோட்டுல கிடந்தாலும் பள்ளத்துல கிடந்தாலும் காதுல கேட்டா அர்ஜுன தெய்வம் பிறந்தவர்கள் எங்க இருந்தாலும் வருவாங்க, நீ பயப்பட வேண்டாம்பா.
ஆ அப்படி சுவாமி,
நீங்க சொல்வது எனக்கு மனதில் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கிறது.
மனங்கலங்கி நாங்க நின்னுக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்தி யோசனை சொல்லியிருக்கிறீங்க.
ஆஹா,
நாங்க அப்படியே நீங்க சொல்றபடி நாங்க செய்யறோம்.
ஆமா, அப்படியே சொல்றீங்களா?
ஆகட்டும் சாமி.
நான்
உலக ஐம்பத்தாறு தேச மன்னர்களுக்கும் உலக ஐம்பத்தாறு நகரத்துக்கும்
ஆஹா, ஆமா,
ஆ
நிருபம் எழுதி நிருபம் அணிந்து விடுகிறோம்.
ஆஹா, அந்த நிருபத்தை கண்டு அத பாண்டவர் எங்க இருந்தாலும் வருவார்கள்.
அப்படி நிருபத்தை கண்டு சரி.
ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஆபத்து என்றால் மீண்டும் இந்த வேத வேசர் நினைத்தால் உங்களுக்கு வழிவகுக்க வருவேன்.
ஆ
இதோ நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் சாமி, ஆகட்டும் சாமி,
பாஞ்சால நாட்டிலே சுயவரம் ஏற்படுத்தி ஐம்பத்தாறு தேச மன்னர்களுக்கு நிருபத்தை அனுப்புங்கள்.
ஆகட்டும், ஆகட்டும். தேவி,
சுவாமி.
இந்த உலகத்துக்கே முதல் குருவு வேதவாசிரியர் அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமா. ஆ ஆ
ஆனா அவர் சொல்ற வார்த்தை உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா என்று தெரியாது.
தெரியல.
ஆனாலும் நம்முடைய மகளுக்கு என்ன யோசனை இருக்கிறது, அவ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்று ஒன்றுமே தெரியவில்லை.
ஆ எப்படி? ஆ
அதனால பாஞ்சாலியை அழைத்து பாஞ்சாலி யோசனை கேட்க வேண்டும்.
ஆ அதுக்கு முன்னாடி அவங்க தோழிமார்கள் இருக்கிறாங்களவா, அவங்ககிட்ட செய்தி சொன்னா பாஞ்சாலி கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க.
ஆமா, ஆகட்டும், ஆகட்டும்.
நம்ம பாஞ்சாலி பார்க்கலாமா? ஆ.
ஆ.
ஆனால் கேளும் சபையார்களே, பாஞ்சால மன்னன் தன் மகளுடைய தாதிகளாகிய தாதிகளை அழைக்க தாதி தர்மம் நடந்து.